ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்திக் வந்து ரேவதி காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. என்னது யாருக்கு காஃபி அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. இங்கே நீயும் நான் தான் இருக்கோம், வேறு யாருக்கு, உனக்கு தான் காஃபியை வாங்கிக்கோ அப்படின்னதும் என்னடா இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே, காஃபியெல்லாம் புதுசாக கொண்டு கொடுக்குற, ஆமாம் என்ன ஆச்சு இன்னைக்கு அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த சிவனாண்டியோட ஆள்கிட்ட இருந்து என் அம்மாவை காப்பாற்றினேன், இந்த குடும்பத்தில் ஒருத்தர்னு சொல்லி என் அம்மாவோட கடந்த கால வாழ்க்கையில் நடந்த சோகத்தை வெளிக்கொண்டு வந்தேன், அதுக்காகத்தான் இந்த காஃபி அப்படின்னதும் அடிப்பாவி நான் எவ்வளோ பெரிய சண்டை போட்டு காப்பாற்றிருக்கேன், அந்த சண்டையோட போய் இந்த காஃபியை வந்து ஈக்குவல் பண்ணுறாளே அப்படின்னுட்டு சரி சரி ஆமாம் காஃபி வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆ முதல்ல குடிச்சு பாரு அப்படின்னதும் குடிச்சு பார்த்து சொல்கிறதுக்கு பிறகு நான் இருந்தா தானே அப்படின்னுட்டு கார்த்தி வந்து குடிச்சு பார்த்துட்டு பரவாயில்ல சுமாராக தான் இருக்குது அப்படின்னதும் ரேவதி வந்து முறைக்கிறாங்க. சரி அம்மா உனக்கு அம்மானா பிடிக்குமா அப்படின்னு நம்ம ரேவதி கார்த்திக்கிட்டே கேட்டது, என்னங்க இது அம்மாவை பிடிக்காம யாராச்சும் இருப்பாங்களா, அம்மா தான் எல்லாருக்குமே பெஸ்ட்டு, என் அம்மா எனக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்க, சொல்லப்போனால் உங்கள் அம்மாவை விட ஒரு படி மேல், காரணம் பசங்க மேலே அவ்வளோ பாசம் அவங்களுக்கு, எனக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்காங்க, அதனால தான் என் அம்மா என்ன பண்ணாலும் நானும் என் நல்லதுக்கு தான் பண்ணுவாங்கன்னு விலகி போயிடுவா அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமால அம்மா ஆரம்பத்துல இருந்து ஆம்பளைங்களுக்கு ஏன் இப்படிலாம் வெறுத்து ஒதுக்குறாங்க, இப்படிலாம் செய்கிறாங்கன்னு எனக்கு அம்மா மேலே கோபம் வரும், ஆனால் இனிமேல் வராது, ஏன்னா என் அம்மாவுக்கு வந்து அவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் என் அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க, ஆனால் அவங்களோட பிரச்சனைக்கு அவங்களோட வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு ரேவதி சொன்னதும் ஆமாம் நானும் எதிர்பார்க்கல அப்படின்னு ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா சரி ஆமாம் உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்ல அப்படின்னதும் ஐயோ எனக்கு பிடிச்ச லிஸ்ட்டை சொல்லப்போனால் நீ தூங்கிடுவியே அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதெல்லாம் தூங்க மாட்டேன் சொல்லு அப்படின்னுட்டு ஊஞ்செல்லாம் அடிக்கிட்டே கேட்டுட்ருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தியும் அவங்களுக்கு பிடிச்சதை லிஸ்ட்டு கணக்கில் சொல்லிட்டு போகிறாங்க. இட்டுக்கிட்ட ரேவதி உடனே தூங்கிடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து பார்க்குறாங்க, ரேவதி வந்து தூங்குறாங்க. அடிப்பாவி பாத்தியா நான் தான் சொன்னல என் லிஸ்ட்டை கேட்டால் நீ தூங்கிடுவேன்னு, சரியான தூங்கு மூஞ்சிக்காரியாக இருப்பாளே அப்படின்னுட்டு உள்ளே போய் ஒரு பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு வந்து இங்கே பாரு இங்கே சரியான கொசுக்கடி, உனக்கு கடிச்சா பாவம் கொசு இல்லாமல் போயிடும் இல்லையா, அதனால பொறுத்து விடுற அப்படின்னு போத்து விட்டுட்டு காவலுக்கு இருக்காங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா ரேவதியோட அக்கா வந்து புடவைக்காரனை வர சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இது புரியாம நம்ம கார்த்தி வந்து யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அவரு நான் புடவை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து 4 பேரும் வராங்க.
என்ன ஃபேமிலி பாடி கார்டு அப்படின்னு ரேவதி சொன்னதும், என்னது ஃபேமிலி பாடி கார்டா? ஆமாம், இப்போ ஃபேமிலி டாக்டர் அப்படி இருக்கிற மாதிரி நீ எங்கே எல்லாருக்கும் பாடி கார்டு, அதனால ஃபேமிலி பாடி கார்டு தானே அப்படின்னதும் ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நான் தான் புடவைக்காரனை வீட்டுக்கு வர சொன்னேன் அப்படின்னு ரேவதியோட அக்கா சொன்னது, ஏன் நீங்கள் கடையில் போய் புடவையெல்லாம் எடுக்க மாட்டீங்களா, வீட்டுக்கு வரவழைச்சி தான் எடுப்பீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து ரேவதி கிட்டே கேட்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இல்லை வீட்டில் வச்சு ரிலாக்ஸாக ஷாப்பிங் பண்ணலாமேன்னு பார்த்தா அப்படின்னுட்டு 4 பேருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒவ்வொருத்தங்களா புடவை வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் ரேவதி நம்ம கார்த்தியோட அம்மாவோ கார்த்தியை வந்து பார்க்குறாங்க. ஃபோன் பேசிட்டு வரும்போது உடனே என்ன பண்ணுறாங்கன்னா 4 புடவை வந்து எடுத்துகிட்டு இங்கே பாரு பாடி கார்டு, இந்த புடவை அம்மாவுக்கு ஓகேவா அப்படின்னதும் கார்த்திக்கு சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டு நம்ம ரேவதியோட அக்காவோட ஹஸ்பண்ட் என்ன இது, 2 பேரும் எளிய பூனையுமா இருந்தாங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, ஐயோ நான் மாட்டிக்கிட்ட மாதிரி இவனும் மாட்டிக்க போகிறான் போல இருக்கேன், என்ன பாடு பாடப்போறானோ தெரியல, இருந்தாலும் இவன் சரியான ஆளாச்சு, கண்டிப்பாக அடங்கி போக மாட்டாங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா புடவையெல்லாம் எடுத்து முடிச்சதோ சரி கிளம்பலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னது கிளம்பலாம் வா வா, ஆமாம் எங்கே கிளம்பலாம் அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. என்ன நீ பேசிட்டு இருக்க, இங்கே பாரு இந்த புடவை உங்கள் அம்மாவுக்கு தான் எடுத்திருக்கேன், அவங்க அன்னைக்கு கோவிலில் வந்து கட்டிட்டு வந்தாங்க இல்லையா புடவை, வெளுத்து போய் இருந்துச்சு, பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என் அம்மாவுக்கு எடுக்கும்போதும் உன் அம்மா ஞாபகம் வந்துச்சு, வா போகலாம் கொண்டு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னதும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முடியாது, இங்கே பாரு இப்படி ரிச்சான புடவையெல்லாம் அம்மா கட்ட மாட்டாங்க அப்படின்னு கார்த்தி சொன்னதும் அதெல்லாம் கிடையாது, அதான் அவங்க சொல்லட்டும், இப்போ நீ வரப்போறியா இல்லையா அப்படின்னதும் உங்கள் அம்மாவோட பெர்மிஷன் கேட்க வேணாமா அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. நீ தானே எங்கள் பாடி கார்டு, அதெல்லாம் அம்மாவை தேடி சொல்லிக்கலாம் அப்படின்னதும் நீ தேடுவே ஈஸியா, ஆனால் நான் என் அம்மாவை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கார்த்தி யோசிக்கிறாங்க. வா போகலாம் அப்படின்னுட்டு 2 பேரும் காரில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தியோட முகம் சோகமாக இருக்கு. என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, அவனை பற்றி யோசிச்சுட்டு வரேன் அப்படின்னு கார்த்தி சொன்னதும் ஓஹோ அப்படியாங்கிறாங்க. ஒரு ஃபோன் பேசிக்கட்டுமா அப்படின்னு கார்த்தி கேட்டதும் சரி பேசிட்டு வா, டிரைவிங் பண்ணும்போது பேச வேணாம் அப்படின்னதும் அப்பாடா இப்போயாவது யோசிக்கிறே அப்படின்னுட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கலான்னு எடுக்கிறாங்க. இங்கே பாரு டிரைவிங் பண்ணும்போது தான் ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொன்னேன், வண்டியிலேருந்து பேசலாம்ல அப்படின்னதும் இங்கே பாரு என்னோட ஃப்ரெண்ட் கூட நான் பர்சனலாக பேசினா அது நீ கேட்குறதா இருந்தால் ஃபீல் பண்ணுவான், அதனால தனியாக பேசினா அவன் கூல் ஆகுவான், அதனால நான் வெளியிலே போய் பேசிக்கிறேன், எப்படி இப்போ என்ன பண்ணுவா அப்படின்ட்டு கார்த்தி வெளியில் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுப்பா கார்த்தி போம்மா, உன்னால எனக்கு ப்ரெஷர் தான் ஏறிட்டு அப்படின்னதும் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரேவதி வந்து தனக்கு புடவை வாங்கி வச்சிருக்கிற எல்லா விஷயத்தையும் கார்த்தி சொன்னதும் ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கால, ஆமாம்மா நல்ல பொண்ணாக இருப்பா, அவகிட்ட நான் இல்லை மாட்டிக்கிட்டேன் அப்படின்னதும் எதுக்குப்பா கார்த்தி டென்ஷன் ஆகுற, நீ எவ்வளோ விஷயத்தை சமாளிக்கிற, சரி நான் இங்கே பக்கத்து ஊரில் தான் இருக்கேன், நீ அங்கேயே கூட்டிகிட்டு வா, நான் உனக்கு லொக்கேஷன் சென்ட் பண்ணுறேன் அப்படின்னுட்டு நம்ம அபிராமி ஃபோனை வச்சுட்டு ரேஷன் கடையில் போய் நிற்கிறாங்க. கார்த்தி வந்து தேடி போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிடுது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.